உலகத்திலேயே சிறந்த ஜோடி செருப்பு தான். ஒன்றை பிரிந்தால் மற்றொன்று வாழவே வாழாது. எல்லா பெண்களையும் விசிலடித்து திரும்பி பார்க்க வைத்தாலும் செருப்படி வாங்காத ஒரே ஜீவன் குக்கர் தான். மாமா பொண்ணும் உப்புமாவும் ஒன்று. வேற எதுவுமே கிடைக்காத பட்சத்தில் நம்மளோட தலையில் கட்டப்படும். நிம்மதியாக இருக்கும் வயதில் மனைவியை தேடுவதும் மனைவி வந்த பின் நிம்மதியை தேடுவதுமே ஆண்களின் வாழ்க்கை தேடல். இந்த உலகத்தில் என்னையும் ஒரு மனிதனாக மதித்து பொன்னாடை போர்த்தும் ஒரே நபர் சலூன் கடைக்காரர் மட்டுமே. நீங்கள் வெட்டுங்க பாஸ். ஒரு புடவை வாங்க முந்நூறு புடவைகளை புரட்டி பார்த்த மனைவியிடம் எரிச்சலுடன் கணவன் சொன்னான், ஆதி காலத்தில் ஏவாள் வெறும் இலையை மட்டுமே உடுத்தியிருந்தாள். இது போன்ற தொல்லைகள் நல்ல வேளை ஆதாமுக்கு இல்லை. இதற்கு மனைவி சொன்ன பதில், அதுக்கு அவன் எத்தனை மரம் ஏறி இறங்கினானோ. தொலைபேசியில் ஒரு பதட்டமான குரல். டேய் மச்சான், எங்கடா இருக்க? வீட்டில் தாண்டா இருக்கேன். அப்பாடா, இப்போ தாண்டா நிம்மதியாக இருக்கு. ஏண்டா, என்ன விஷயம்? அதில்லடா, காலையில் பேப்பரை பார்த்தேன். அதில் உங்கள் தெருவில் வெட்டியாக சுற்றிக்கிட்டு இருந்த நாய்களை எல்லாம் கார்பரேஷன்காரங்க பிடிச்சிட்டு போனதாக செய்தி போட்டிருந்துச்சு. அதான் எங்கே நீ மாட்டிக்கிட்டியோன்னு பயந்தே போயிட்டேன். அம்மா, என்னடி உன் புருஷன் தினமும் இப்படி குடிச்சிட்டு வாராரே, நல்லாவா இருக்கு? மகள், தெரியலை அம்மா, நான் இன்னும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலை. நீ என் தங்க குட்டியாம், தாத்தா சொல்றதை கேப்பியாம். நான் உன் புத்தக பையை தூக்கிட்டு வருவேனாம், பாப்பா நீ நடந்து வருவியாம். வேண்டாம் தாத்தா, என் பையை தூக்கி நீ கஷ்டப்பட்டு வேண்டாம், நானே என் பையை தூக்குகிறேன், நீ என்னை தூக்கிட்டு வந்தாய் போதும். ஏன் ஸ்கூட்டரை திருடினேன்? டிராபிக் போலீஸ்கார தாங்க, சீக்கிரம் வண்டி எடு வண்டி எடுன்னு அவசரப்படுத்தினார் எசமான். பகல்ல உங்களுக்கு கண் தெரியாத டாக்டர்? தெரியுமே, ஏன் கேட்குறீங்க? இல்லை, பார்வை நேரம் மாலை ஆறிலிருந்து எட்டு வரைன்னு போட்டு வச்சிருந்தாங்களே, அதான் கேட்டேன். முதலாளி, டே முனியா, நான் கொஞ்சம் வீட்டுக்கு போய் ஓய்வு எடுத்துக்கிட்டு வர்றேன், நீ கடையை பார்த்துக்க. முனியன், உங்களுக்கு எதுக்கு சிரமம் முதலாளி, நானே போய் ஓய்வு எடுத்துக்கிட்டு வந்துடுறேனே. டீச்சர் கேட்டார், பார்வதி ஏன் சிவபெருமானை மணந்தார்? குறும்புக்கார மாணவனின் பதில், எப்பவும் தலையில் சந்திரன் இருப்பதால் வெளிச்சமாக இருக்கும், ஈபி பில் வராது. சடாமுடியிலிருந்து கங்கை நதி கொட்டுவதால் மோட்டார் போட்டு டேங்கில் தண்ணீர் ஏற்ற வேண்டாம். சிவன் பச்சை காய்கறி சாப்பிடுவதால் சமைத்து கொட்டவும் வேண்டாம். சிவனுக்கு அம்மா அப்பா இல்லாதால் மாமியார் தொல்லை இல்லை. மாணவனின் பதிலை கேட்டு மயங்கி விழுந்த டீச்சர் எழுந்திருக்கவே இல்லை. ஜட்ஜ், நீங்கள் ரொம்ப வேகமாக வண்டி ஓட்டியதா போலீஸ் சொல்கிறாங்க, நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க, இதுக்கு ஆதாரம் ஏதாவது உண்டா? ஐயா, நான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு வர மாமனார் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன் ஐயா. நீங்களே சொல்லுங்க ஐயா, எவனாவது பொண்டாட்டியை வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேகமாக போவானா? ஜட்ஜ், கேஸ் டிஸ்மிஸ், முதல்ல அவரை விடுதலை செய்யுங்க. மீண்டும் இப்படி ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.